வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம் 2024 நடக்கிற T20 world cup matches எல்லாம் எப்படி மொபைல் மூலியமாக லைவாக பார்க்கலாம் நண்பா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் ஆல்ல போடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல. 100% ப்ரொஃபஷனல்.
பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் நண்பா, நம்ம என்ன ஆப் தான் சொல்ல போகிறோன்னா டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டார் தான். அதில் வந்து நீங்கள் வந்து லைவாகவே பார்த்துக்கலாம் நண்பா. ஆப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன் நண்பா. நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் Disney plus hot star search பண்ணாலும் ஆப் வரும் நண்பா. அது இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க நண்பா. இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணுமே சின்னதாக பர்மிஷன் கேட்கும், உங்கள் மொபைல் நம்பர் கேட்கும் நண்பா, ஓடிபியில் கேட்கும். ஓடிபியில் கொடுத்தக்கப்புறம் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். டெய்லி நடக்கிற மேட்சஸ் வந்து உங்களுக்கு முன்னாடியே ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருப்பாங்க நண்பா. லைவை கிளிக் பண்ணிக்கோங்க. லைவை கிளிக் பண்ணுமே நெக்ஸ்ட் பேஜ் போகும். அதே மாதிரி லாங்குவேஜ் சூஸ் பண்ணிக்கலாம் நண்பா. ஹிந்தினா ஹிந்தி, இங்கிலீஷ்னா இங்கிலீஷ், தமிழ்னா தமிழ். உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் மேட்ச் பார்க்கணுமோ அந்த லாங்குவேஜில் மாற்றிக்கலாம் நண்பா. குவாலிட்டியை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் நண்பா. அதே மாதிரி வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ஸ்க்ரீன் பிரைட்னஸ் எல்லாமே பண்ணிக்கலாம் நண்பா. இந்த தடவை யார் கப் வின் பண்ணாங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க நண்பா. எப்பயும் சொல்கிற மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் நண்பா. வேறு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.